ஆஞ்சி, உங்களுக்கு பெட் அனிமல்ஸ் பிடிக்குமா? உங்களோட ஃபேவரட் பெட் எது?
எனக்கு பெட் அனிமல்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். என்னுடைய ஃபேவரட் பெட் அனிமல்ஸ் டாக்ஸ், நாய்கள் தான். இப்போ நிறைய நாய்களை வளர்க்குறேன்.
நீ என்னென்ன செஞ்சேங்கிறது எனக்கு நல்லா தெரியும். இந்த நாலரை வருஷத்துல அரசுல உட்காந்துட்டு முதலமைச்சராக உட்காந்துட்டு எனக்கு அத்துப்படி நான் கையெழுத்து போட்டதே ஃபைல் பூரா அங்கே அடுத்தது போகும். நான் அவுத்து விட்டேன்னா எங்க போகணும்? திகார் திகார் செயலுக்கு நீ போகணும்.
திகாரா? கடவுளே, காந்திஜி வெள்ளக்காரர்களாம் நாட்டை விட்டு விரட்டினாரு. இந்த ஒரு கருப்பா நம்மளால விரட்டப்படலையாடா.
நான் அவுத்து விட்டேன்னா எங்க போகணும்? திகார் திகார் செயலுக்கு நீ போகணும்.
இவன் திகார் திகாருக்கும் போதெல்லாம் என் அடி வயித்துல பகீர் பகீர் இருக்குதுடா. எப்படி இருந்தா நாம இப்படி ஆயிட்டோம்டா.
நீங்க பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறி இருக்கிறீங்க. உங்ககிட்ட பாஜக தலைவர்கள் தொடர்ச்சியா பேச முற்பட்டாங்களா? பாஜக கூட்டணியிலிருந்து
இதுவரை இதுவரை யாரும் இல்லை.
So sad.
Sir, உங்களை உங்களுடைய மதிப்பு புரியாம அவமானப்படுத்தி படுத்தியதா பாக்குறீங்களா?
அப்படியெல்லாம் இல்ல, அப்படியெல்லாம் இல்ல.
ஏன் இந்த கூட்டணி?
எனக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்கிறது.
சபாஷ் மாமா, இப்பதான் நீங்க ஒரு பெரிய மனுஷன் நிரூபிச்சிருக்கீங்க.
எனக்கென்று ஒரு சுயமரியாதை இருக்கு அரசியலில். நான் மாண்புமிகு அம்மாவிடம் இருபத்தைந்து காலம் நேரடி பார்வையில் பணியாற்றியிருக்கிறேன்.
சார், இப்போ சார் திமுகவுடன் கூட்டணி வைப்பீங்க அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரலாமா சார்? இல்ல அதை மறுத்துருவீங்களா?
நல்லா தானே சொல்லிக்காரு. அப்புறம் இதை வரவேறுங்க. ஏங்க எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்லிக்காருங்க அவரு.
கூட்டத்தை சிதறடித்தாய், எட்டு திக்கும் உந்தன் இடி முழக்கம் போதும் உன் பேச்சில் அனல் பறக்கும். கோட்டையை ஆள பிறந்தவனே, கோடானு கோடி தமிழர்களும் கொண்டாடும் நம்பிக்கை நாயகனே, தாய் குலமே வாழ்க்கும்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
தம்பி, அதை கீழே கொடி கீழே பிடிங்க தயவு செய்து. டிவி எடுக்கிறாங்க, டிவி எடுக்கிறாங்க, டிவி எடுக்கிறாங்க.
அது டிவி இல்ல, பலூன் மண்டையா, அதுக்கு பேரு கேமரா.
தம்பி கொஞ்சம் கொடி கீழே பிடிப்பா, மேல தம்பி டிவி அங்க இருக்கு எடுக்கிறான். தம்பி கொஞ்சம் கொடி கீழே பிடிப்பா, மேல இருக்கு. ஆனா தம்பி அந்த பிஜேபி கொடி மறைக்காத பாவியில.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
அந்த பிஜேபி கொடி மறைக்காத பாவியில.
யாருமே என்ன மனசுல மதிக்க மாட்டீங்களாடா.
உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வருகின்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர்களையும் இந்த தேர்தலில் அவர்கள் போட்டியிடுகின்ற அனைத்து தொகுதிகளிலும் நீங்கள் டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை அளிக்கிறேன். முன்பு ஒரு தவறு செய்துவிட்டேன். பிஜேபியோடு தேர்தல் கூட்டணி வைத்துக் கொண்டேன். நான் செய்த தவறை ஒப்புக்கொள்ளும் துணிச்சல், தைரியம் எனக்கு என்றைக்கும் உண்டு. அந்த தவறுக்கு பரிகாரமாகத்தான் நானே பிஜேபி ஆட்சியை கவிழ்த்தேன். இனி எந்த காலத்திலும் பிஜேபியோடு எந்த தொடர்பும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வைத்துக் கொள்ளாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும்.
பிஜேபி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளை வரும் மக்களவை பொது தேர்தலில் நீங்கள் படுதோல்வி அடைய செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா? தமிழ்நாட்டில் எந்த காலத்திலும் பிஜேபியாலும் ஆட்சி அமைக்க முடியாது.
அப்போ
தேர்தல் பிரச்சாரத்தில் மோடியா இந்த லேடியான்னு கேட்டு மோடி மூஞ்சில காரி துப்புன வேதத்தை மறந்துட்டான் இந்த டெட் பாடி.
பாரதிய ஜனதா அதே கட்சி தானே. இன்றைக்கும் பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா தான், வேற பேர்ல இருக்குதா?
குஜராத்தை சேர்ந்த மோடியா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியா?
எங்களுடைய கூட்டணி தான் நூற்றுக்கு நூறு சதவீதம் தமிழகத்திலே வெற்றி பெறும்.
ரொம்ப அடக்கம் இல்ல, அவசரப்படாத. ஊருக்குள்ள ரெண்டு பேரும் பைத்தியக்காரன் சொல்லியிருக்கான், ஒன்னொன்னா பாப்போம்.
பழனிசாமிக்கு ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். பழனிசாமி தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர் பேசியிருக்கிறார்.
சொன்ன அப்ப நான் என்ன இழிச்சவாயனாடா?
ஓ பன்னீர்செல்வத்தை இணைத்துக் கொள்ளாவிட்டால் மூன்றெழுத்து கட்சிதான் ஆட்சி அமைக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
இந்த வாயை வச்சுட்டு ஆ ஊன்ன அப்படியே டியூப் லைட் அடிச்சிருவேன்.
எடப்பாடியார் காலிலே கூட விழுகிறோம், தயவு செய்து எங்களை சேர்த்துக்கோங்க என்று ரஞ்சித் குமார் தெரிவித்திருக்கிறார்.
என்னது? நீ யாரா? நீ யார்? நீ ஒரு காம கொடூரன். அஞ்சரைக்குள்ள வண்டி என்கிட்டயே செக்ஸ் புத்தகம் கெட்ட வந்தானடா நீ.
நாங்க எல்லாம் போராடியாச்சு, தமிழ்நாடு பூரா போ போராடி எல்லாத்தையும் பார்த்தாச்சு, எல்லாத்தையும் சந்திச்சாச்சு. உங்க காலிலே நாங்க வந்து வீழ்ந்துறையா, சேர்த்துக்கோ இல்லையா என்ன நடக்க போகுது அதையும் சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மூன்று எழுத்து உள்ள கட்சி தான் ஆட்சி அமைக்கும்.
என்னடா அது, அண்ணன் கிட்ட அரசியல் பேசி ஆ பண்றான்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய கூட்டணி யாரு கூட இருக்கும்?
என்னோட கூட்டணி முடிவு செய்யப்பட்டது அது எட்டு கோடி மக்களோடு.
என்ன இருந்தாலும் நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்லையா?
தெரியுதுடா தெரியுது, ரொம்ப காட்டாத. பிச்சை போட்டவெல்லாம் வெளியே நிக்கிறான், உருவிக்கு போறான்.
எட்டு மாசம் கழிச்சு ஒரு பிப்ரவரி ஏழாம் தேதி மாநாடு, தமிழ் தேசிய இன அரசியல் எழுச்சி மாநாடு. அதுல சொல்றேன் நான் யாரோட கூட்டணி.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பாஜக கூட்டணியில ஓபிஎஸ் வெளியே வந்திருக்காரு.
இதுல என்ன கருத்து? அவங்க வேணான்னு வேணான்னு நினைச்சிருப்பாங்க, வெளியில வந்திருப்பாங்க. அது ஒன்றும் சொல்ல முடியாது.
ஐயோ காமெடியா நோட் பண்ணிக்கோங்க.
பாஜக கூட்டணியில அவங்கெல்லாம் இருக்கணும்னு நினைச்சு அவங்க வேலை செய்யல.
குத்துனா பெரிய பீட்டர் இவரு. ஒண்ணு தெரியும்னு சொல்லு, இல்லன்னா தெரியாதுன்னு சொல்லு. எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பில்டப் கொடுக்குற.
அவங்களே இப்போ ஓபிஎஸ் வந்து பிரதமரை சந்திக்க நேரம் கேட்டாரு, கொடுக்கல.
தெரியுது, நீ மூடு.
அப்ப அது அவரு நீண்ட காலமா அரசியல் இருந்த ஒரு இருக்கிற ஒரு தலைவர், இரண்டு முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. அவருக்கு ஒரு தன்மானம்னு இருக்குல்ல, அதனாலதான் அவர் அதில் கூட்டணி விட்டு வெளியில வந்திருப்பாரு. வேற காரணம் என்ன?
உன்னை எப்படி கோர்த்து வரேன்னு பாடுறா.
அது பல நாளா அவங்க அணுகித்தான் இருக்காங்க. ஏன்னா இந்த கூட்டணியில அவங்க ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் இருந்தாங்க. அவங்களுக்கு உரிய மதிப்பு கொடுக்கப்படலன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் முதல்ல பேசியிருந்ததாகவும் அவங்க கொடுக்க தவறிட்டதாகவும் ஒரு செய்தி வந்தது. அந்த அடிப்படையில் அவங்க திமுக கூட்டணிக்கு போகலாம்னு நினைக்கலாம். அதனால முதல்வரை சந்திச்சுக்கலாம்.
இந்த நாய் வாயில திட்டு வாங்குறத விட இந்த டிபார்ட்மெண்ட் விட்டு போயிடலாம் சார்.
எந்த கட்சியுடனும் கூட்டணி என்பது இன்றைய நிலையில் இல்லை. எதிர்காலத்தில் நிலைமைகளுக்கேற்ப கூட்டணியை முடிவு செய்யவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
என்ன கொடுமை சார் இது! வாழ்க்கையில நாம ஒண்ணு நினைக்கிறோம், ஆனா கடவுள் வேற மாதிரி நினைக்கிறாரு.
ஆகவே தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருந்த உறவு முறிக்கப்பட்டுள்ளது. அன்பிற்குரிய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் விரைவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார்கள். எந்த கட்சியுடன் எதிர்காலத்தில் கூட்டணி என்பதை இன்னும் சிறிது காலம் கழித்து அரசியல் நிலவரம் குறித்து ஆராய்ந்து முடிவெடுக்கப்படும்.
அப்படின்னா நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான்டா. அவன் இந்த ஊர் எல்லையை தாண்டறதுக்குள்ள அவனை வளைச்சு பிடிக்க.
ஒரு ஒருமித்த முடிவா? ஒருமித்த முடிவா?
காரணங்கள் நாடு அறிந்ததுதான், நாம் எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பிஜேபி எங்களுக்கு என்ன செய்தது என்பதை நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியமில்லை, நாடே அறியும்.
சந்தோஷமா?
அதான் அதான் அவர் பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். எத்தனையோ தேர்தல்கள் தமிழ்நாடு சந்தித்திருக்கிறது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலும் வரும். அதில் சரியான கூட்டணி, மக்களை சரியான வழி திசையில் வழிநடத்தி செல்லுகின்ற கூட்டணி எதிர்காலத்தில் அமையும். அதை பொறுத்து எங்களுடைய முடிவு இருக்கும்.
மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு
நிர்வாகிகள் முடிவு ஒருமித்த முடிவாக இருந்ததா?
ஆம்.
எந்த கருத்து வேறுபாடு இல்லையா? எந்த கருத்து வேறுபாடு இல்லையா?
எல்லா கருத்து வேறுபாடுகளும் பேசி நாங்கள் எங்களுக்குள்ளேயே ஒருமித்த கருத்து தான் தெரிவிக்கிறோம்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தாவகிட்ட கூட்டணி உண்டா?
யாரு
என்ன கேட்ட?
தாவேகா தாவேகா
அதாவது கூட்டணியை எங்களை நிலைநிறுத்திக் கொண்டுதான் கூட்டணியை தீர்மானிப்போம்.
திமுக திமுக வீழ்த்தணும்ன்றது உங்களுக்கு உங்களுக்கு உடன்பாடு உண்டா சார்? சார், திமுக அரசை வீழ்த்தணும்ன்றது உங்களுக்கு உடன்பாடு உண்டா சார்?
யாரை வீழ்த்த வேண்டும் என்பது எங்களது குறிக்கோள் அல்ல, யாரையெல்லாம் வாழ்த்த வேண்டும் என்பதுதான் எங்கள் குறிக்கோள்.
நாம் எப்பவுமே ஜெயிக்கிறதுக்காக விளையாடணும், அடுத்தவனை தோக்கடிக்கிறதுக்காக விளையாடக்கூடாது.
நம்ம தளபதி விஜய் டிவிகே கட்சி ஆரம்பிச்சதே திமுக, அதிமுக, பாஜகன்னு எல்லா கட்சிக்கும் எதிராகவும் தான். ஆனா டிவிகே கட்சி ஆரம்பிச்ச உடனே பல பேரு கடிக்க ஆரம்பிச்சாங்க. அதாவது பாஜகவுக்கு பின்னாடி நம்ம தளபதியோட டிவிகே கட்சி இருக்கு அப்படின்னு. அப்பெல்லாம் ஒண்ணுமே இல்ல, பாஜக நமக்கு பரம எதிரிங்க தான் அப்படின்னு மாநாட்டுல விஜய் அண்ணா கூட சொல்லியிருந்தார்ல.
நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், அது ஒரு சின்ன நகைச்சுவை, இது கொஞ்சம் பெரிய நகைச்சுவை.
ஆனா இப்போ டிவிகே கட்சியில உறுப்பினர்களை சேர்க்கறதுக்காக my TVK அப்படின்னு ஒரு ஆப்பை உருவாக்கிருக்காங்க. அந்த ஆப்பை உருவாக்குனது பிஜேபி கட்சியை சேர்ந்த ஒரு நிறுவனமான சமஸ்தான இன்ஃபோடெக் அப்படின்ற நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தோட தலைவர் பேரு சுப்பிரமணி முத்துசாமி. இவரு ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தல்ல மணச்சநல்லூர் தொகுதியிலையும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்த ஸ்ரீரங்கம் இடைத்தேர்தலையும் பிஜேபி வேட்பாளரா போட்டிட்டாரு.
நல்ல குதிரை சவுக்கல அடிச்சு நொறுக்கணும் இவனை.
சபாஷ், சரியான பொண்ணு, அப்படி எடுத்து சொரிக்க இவனை விடாத.
இது ஒரு பக்காவான பிஜேபி நிறுவனம் அப்படின்றது இதுலயே தெரிஞ்சிடுது. எங்க விஜய்னா எனக்கு ஒரே ஒரு டவுட் தான், நம்ம டிவிகே கட்சியில இல்லாத டெவலப்பர்ஸா எவ்வளவு பேர் இருக்காங்க, இப்படி ஒரு ஆப் செஞ்சு கொடுங்க அப்படின்னு நீங்க கேட்டா அவங்க பண்ண முடியாதுன்னா சொல்ல போறாங்க.
எல்லாத்தையும் கரெக்டா கண்டுபிடிச்சிருங்க sir. You are great.
அப்புறம் எதுக்காக வீணா பிஜேபி கார நிறுவனத்துக்கிட்ட கொடுத்து நம்மள நாமளே பிஜேபி காரன்னு சொல்லணும்? ஜஸ்ட் நாம பிஜேபிக்கு பின்னாடி இல்லன்னு நம்புற ஒரு டிவிகே தொண்டனா இத சொல்லணும்னு தோணுச்சு, அவ்வளவுதான்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா. சரி, ஃபீல் பண்ணாத.
இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவன் நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவன் நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு.
போய் பிச்சை எடுப்போம்.
மளிகை கடை வைத்திருந்த காமராஜர் சீஃப் மினிஸ்டர் ஆனார். மளிகை கடைக்காரர் சந்தோஷப்பட்டா. எந்த மளிகை கடைக்காரர் சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு ஆசைப்படல. ஆசிரியரா இருந்தா அண்ணாதுரை சீஃப் மினிஸ்டர் ஆனார். எல்லா ஆசிரியரும் சந்தோஷப்பட்டா. ஆனா எந்த ஆசிரியருமே சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு ஆசைப்படல. ராஜகோபாலாச்சாரியார் சீஃப் மினிஸ்டர் ஆனார். எல்லா வக்கீலுமே நம்மால ஒருத்தர் சீஃப் மினிஸ்டர் ஆனார்னு நினைச்சா எந்த வக்கீலும் சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு ஆசைப்படல. எம்ஜிஆர் சீஃப் மினிஸ்டர் ஆனார்.
இன்று இந்த குழந்தையின் கண்ணீரை துடைத்தார், நாளைக்கு தமிழ்நாட்டின் கண்ணீரையே துடைப்பார். வெற்றி தலைவர் தளபதி.
ப்ரோ சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ, ஆயிரத்தி டென்ஷன்ல இருக்கு ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ. இதுக்கு முன்னாடி நம்ம தமிழக அரசியலில் நடந்த இரண்டு மிகப்பெரிய தேர்தல்கள், நான் சொல்கிறது nineteen sixty seven and nineteen seventy seven, அது மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸும் அமைய போகுது.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
வெற்றி பேரணியில் தமிழகம், வெற்றி பேரணியில் தமிழகம்,
வெற்றி பேரணியில் தமிழ்நாடு.
ஆப்ரஹாம் நீங்கன்னா அப்துல் கலாமா? ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா. காலையில விசாரி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.